தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் சூப்பர் ஸ்டாருடன் சினிமா சூப்பர் ஸ்டார் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கையை 2009 எடுத்து வந்து அதிகப்படியாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து பெருமளவுக்கு சேர்க்க முடியாத ஒரு கூட்டத்தையும் அந்த கருத்தியலை கொண்டு போய் மக்களிடம் விதைக்க முடியாமல் தவித்த எக்கச்சக்க தலைவர்கள் மத்தியில் ஒற்றை மகனாக இன்று வாக்கு சதவீதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8% மேலே எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்துருக்காங்க. 36 லட்சம் பேருடைய நம்பிக்கையை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த தமிழ் தேசியம்ங்கிற இந்த கருத்தியலை கொண்டு வர அவர் பட்ட வலிகள் வேதனைகள் இருக்குல்ல, அது எண்ணில் அடங்காதவை. அதற்காக எக்கச்சக்க பேரை வந்து பகைச்சிருக்காரு. அதை அவர் வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. எனக்கு எவ்வளவு நெருக்கமான சொந்தமே இருந்தாலும் கூட கருத்தியலில் அவங்களோட மோதல்னா மோதல் தான், அது மாற்று கருத்தே கிடையாதுன்னு சொன்னார். அதே போல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த புகைப்படத்தில் எவ்வளவு அழகாக ரெண்டு பேருமே சிரிச்சிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அது என்ன சொல்கிறதுனே தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை எப்படி விமர்சித்தார் அப்படிங்கிறது சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்தில் ரஜினி ரசிகர்கள் அவர்களும் சீமானை எப்படி விமர்சித்தாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் ஒரு வருடத்திற்கு பிறகு எலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அரசியல் கடந்து இந்த மாதிரி நட்புறவோடு பழகக்கூடிய அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறது தமிழக வரலாற்றில் நடுவில் ஒரு 70 ஆண்டு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தன்னின பகை போல் பிரச்சனையை உண்டு பண்ணி வச்சுக்கிட்டு சாதி ரீதியான பிரச்சனை, மத ரீதியான பிரச்சனைகள்லாம் பண்ணி வச்சுருக்க இந்த திராவிட அரசியலை அடித்து நொறுக்கி தமிழ் தேசியம் அரசியலில் இந்த மாதிரி நிரூபிக்க முடியும் அப்படிங்கிறத மீண்டும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இந்த சந்திப்பு அப்படிங்கிறது எதற்காக, என்ன விடயம் அப்படிங்கிறது முழுவதுமாக இன்னும் வெளிவரவில்லை. வெளிவந்த பிறகு இது சம்மந்தமாக இது பண்ணலாம். இப்போதைக்கு இந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதிக நபர்களுடைய நம்பிக்கை பெற்ற புகைப்படமாகவும் இது பார்க்கப்படுகிறது.